Hello guys, hello guys, hello guys, hello guys, hello மக்களே, welcome back to our channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கண்ணூர் டு காசர்கோடு போகிற வழியில தான் இருக்கோம். இந்த இடத்துல தான் நான் நேற்றுக்கு ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ நம்ம காசர்கோடில் தான் ஒரு கோயிலுக்கு தான் போக போகிறோம். இன்றைக்கி டே தேர்ட்டின் ஆகுது. மறக்காமல் கிச்சுட்ட லைக் சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து வர விளாகுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வெறித்தனமான விளாக்லாம் வரப்போகுது. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இந்த பலுடா கேக் ஸ்டுடியோவில் தான் அங்கே தான் தங்கியிருந்தோம். இதுதான் அந்த அண்ணன் கடை. அந்த அண்ணன் ஒர்க் பண்ணுறாங்க. இங்கே வந்து அவங்களுக்கு வந்து இருபத்தி மூணு பிரான்ச் இருக்கான். அவங்களுக்கு வந்து ஃபுட்டு வரும். அது வந்து நீ காலைல எடுத்துக்கோ, சாப்பிடு, அப்படி சாப்பிட்டுட்டு நீ கிளம்பு அப்படின்னாங்க. இதான் உப்புமாவும் பழமும் வச்சுட்டு போயிருக்காங்க, நீ எடுத்து சாப்பிடு அப்படின்னாங்க. ஸோ நம்ம அதுதான் இன்னைக்கு வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு. நம்ம எதுவும் கேட்கல, அவங்க தான் சொன்னாங்க. சரி இதை சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து உப்புமாவும் பழமும் வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த அண்ணாக்குள்ளே இது சரி நீ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ரொம்ப நன்றி அண்ணா. ஸோ வாங்க அப்படியே நம்ம இன்னைக்கு காசர்கோடு தான் போவோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ரெடி ஆயாச்சு, நீ அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஸோ வாங்க அப்படியே எங்கே போயிட்டு ஸோ எங்கே போகிறோன்னு அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ வாங்க ஐஸ் அப்படியே போயிட்டு பார்க்கலாம். டைம் ஒன்பதே முக்கால் ஆகுது. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, காசர்கோடு போகிற வழியில் பேக்கல் ஃபோர்ட்டுன்னு ஒரு ஃபோர்ட் இருக்குது. அந்த ஃபோர்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். சரி வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு பார்க்கலாம். பேக்கல் ஃபோர்ட் வந்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சி ரூபா என்ட்ரி வாங்குறாங்க. அதுக்கப்புறம் பார்க்கிங் பத்து ரூபா கொடுத்துட்டு இருபத்தஞ்சி ரூபா என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இதுதான் பேக்கல் ஃபோர்ட்டு. பெருசாக பயங்கரமாக இருக்குது. அங்கே வரைக்கும் போகுது. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். பேக்கல் ஃபோர்ட்னா இங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயிலும் இருக்குது. வந்தீங்கன்னா பார்த்துட்டு போங்க. அப்படியே வந்தீங்கன்னா அமைதியாக சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பேக்கல் ஃபோர்ட்டில் வந்து ஆஞ்சநேயர் கோயில் பார்த்துட்டு அப்படியே ஃபோர்ட்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். வாங்க என்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்தீங்கன்னா மயில் பாருங்கள், கீழேயும் இருக்குது, மேலேயும் இருக்குது, அண்ணாவும் இருக்குது, அப்புறம் அந்த உள்ளேயும் இருக்குது மயில். ஸோ இங்கே வந்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது, டாய்லெட் எல்லாமே இருக்குது. ஸோ வாங்க எப்படி போகலான்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி யூஸ் பண்ண கிணறு கூட இருக்குது. அப்படியே படிக்கட்டெலாம் அப்படியே இறங்கி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா பாருங்கள். ஆனால் மேலே போனீங்கன்னா ஃபுல் வியூ பார்க்கலாம். அங்கே போனீங்கன்னா ரைட் சைடில் பீச் தரமாக தெரியுது. செம ஸ்டீப்பு கைஸ் இது. ஏ அப்பா, ஃபுல் ப்ரெஷர் போட்டு தான் ஏறணும். கேர்ஃபுல்லாக அந்த கம்பியை பிடிச்சி போங்க. ஸோ அப்பா மேலே ஃபுல்லாக போனால் கடல். பாருங்க பீச் வியூ பாருங்க, அப்பா மாசாக இருக்குது. வாங்க மேலே போயிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம பேக்கல் ஃபோர்ட்டில் தான் இருக்கோம். இதான் இப்போ இருக்கிறதா நம்ம இருக்கிறதா டாப் வியூ. இங்கே வந்தீங்கன்னா அந்த வழியாக தான் வருவோம். என்ட்ரன்ஸ் இந்த வழியாக தான் நம்ம வருவோம். அப்படியே வந்து இந்த மாதிரி நடந்து வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கிணறு மாதிரி செட்டப்பில் பண்ணியிருக்காங்க. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா ஏறி வர்றது மாதிரி வச்சுருக்காங்க. வந்தீங்கன்னா வியூ பாயிண்ட் பார்க்கலாம். அங்கே போனீங்கன்னா அங்கேயும் ஒரு ஃபோர்ட் மாதிரி இருந்திருக்கு போல்.
இங்கே வந்தீங்கன்னா இதுதான் டாப் வியூ பாயிண்ட்டு. அப்படியே வந்தீங்கன்னா சுற்றி தென்னை மரம், வேறு லெவலில் வியூ இருக்குது இங்கே வந்தீங்கன்னா. ஆனால் மழை பெய்கிற மாதிரி இருக்குது, ஆனால் பரவாயில்ல. ஆனால் வியூ செம்மையாக இருக்குது. அப்படி அங்கங்கே போனீங்கன்னா அங்கங்கே வியூ பார்க்கலாம். இங்கே வந்தீங்கன்னா இதுதான் டாப் வியூ. இங்கேருந்து பீச்சை வந்து வேறு மாதிரி வியூ பண்ணலாம். ஸோ வந்தீங்கன்னா பாருங்கள், இங்கே வந்து பாருங்கள், ஃபுல்லாக பீச் தான், வேறு லெவலில் இருக்குது. இந்த பேக்கல் ஃபோர்ட்டில் வந்தீங்கன்னா அப்படியே இந்த பீச்சை வந்து வேறு மாதிரி பார்க்கலாம். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா வந்து பீகாக் கூட ஸ்பாட் பண்ணலாம். இந்த அங்கே போயிட்டுருக்கு பாருங்கள், இது ஒரு ஃபோர்ட் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், பீகாக் கூட அங்கங்கே அப்படியே சுற்றிட்டே இருக்கும். ஃபுல்லாக ஃபோர்ட், ஃபுல்லாக வந்து பீச் தான். ஒரு சைடு ஃபுல்லாகவே, இந்த சைடு ஃபுல்லாகவே பீச்சு, அப்படியே இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து தென்னை மரம். செம்மையாக இருக்குது. நான் கூட என்னவோ ஏதோ நினச்சேன், ஆனால் வேறு மாதிரி இருக்குது. வந்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ வாங்க ஐஸ், அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இல்லை பீஸ்ஃபுல்லாக ப்ளசண்ட்டாக இருக்குது. வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனோடி போகலாம். அந்த அலை சவுண்டு கேட்கும்போது வேறு மாதிரி இருக்குது கைஸ், சூப்பராக இருக்குது. சேர்ந்து வந்தீங்கன்னா கொஞ்சம் குரூப்பாக வந்தீங்கன்னா ஜாலியாக இருக்கும். அப்படியே ஜாலியாக சுற்றிட்டு ஃபன் பண்ணிட்டு போகலாம். ஸோ வாங்க அந்த பீச் பக்கம் தெரியுதான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஒரு கிணறுமே இங்கே இருக்குது. அதில் ஒரு பெரிய மீன் ஒன்று ஓடிட்டுருக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வேறு மாதிரி இருக்குது. அங்கங்கே சின்ன சின்ன கிணறு கட்டி வச்சுருக்காங்க. அதில் ஒரு மீன் கிடக்கு. குட்டியாக தான் இருக்குது, ஆனால் தண்ணி கம்மியாக இருக்குது. ஸோ கலர் வேறு மாதிரி இருக்குது. வந்தீங்கன்னா பாருங்கள். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே வந்து பீச் வியூ கூட பார்க்கலாம். வேறு மாதிரி இருக்குது. சவுண்டு அலைகள்லாம், அலை சவுண்ட்லாம் வேறு மாதிரி கேட்குது. வந்தீங்கன்னா ஃபுல்லாக சுற்றி பாருங்கள், நிறைய இடம் இருக்குது. ஸோ வேறு மாதிரி இருக்கும். வந்தீங்கன்னா பாருங்கள். இதுதான் அந்த பீச்சு, பேக்கல் ஃபோர்ட் பக்கத்துலேயே அப்படி பீச் தான். இனிமேலேருந்து அப்படியே கோஸ்டல் ஏரியா தான், ஃபுல்லாகவே இனி பீச் தான் வரும். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இந்த ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா நம்ம வந்து பக்கத்துலேருந்து பீச்சை பார்க்கலாம். இங்கேயே நல்லா சூப்பராக தான் வியூவாக இருக்குது. ஸோ இங்கேருந்து கூட நம்ம பார்க்கலாம். அங்கே அந்த இடத்துக்கு போனீங்கன்னா கிளியராக பார்க்கலாம். ஸோ வேறு லெவலில் இருக்கு கைஸ். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஃபைனலாக நம்ம வந்து பேக்கல் ஃபோர்ட்டை வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சு. அப்படியே நேராக போய் லெஃப்ட் சைடு ஓடி போயிட்டு அந்த மேலே வியூ பாயிண்ட் போயிட்டு அப்படியே சுற்றி ரைட் சைடு ஓடி வந்து பீச் வியூலாம் பார்த்துட்டு அப்படியே இந்த மாதிரி வரலாம். பெரிய ஃபோர்ட்டு தான் இது. கொஞ்சம் டைம் எடுக்கும், அரை ஹாஃப் அன் ஹவர் மேலே ஆகும் சுற்றணும்னா ஃபுல்லாக பார்க்குறதுக்கு. ஸோ வேறு லெவலில் இருக்கும். தண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். பேக்கல் ஃபோர்ட்டை சுற்றி பார்த்துட்டு நம்ம வண்டி உள்ள இடத்துக்கு வந்துட்டோம். இனி வாங்க அப்படியே அடுத்த லொக்கேஷன் பறக்க ஆரம்பிக்கலாம். ஸோ வாங்க இஸ் அப்படியே போயிட்டு பார்க்கலாம். நம்ம அடுத்த வந்த லொக்கேஷன் தான் காசர்கோடில் உள்ள ஸ்ரீ அனந்த பத்மநாப சாமி டெம்பிள். இந்த கோயில் ஒரு ஃபேமஸ் கோயில். வாங்க நான் உங்களுக்கு போயிட்டு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். வாங்க நம்ம கோயில் வந்துட்டோம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து அனந்த பத்மநாபபுர சாமி கோயில் வந்துட்டோம். இது வந்து மூவாயிரம் வருஷம் பழமையான கோயில். இங்கேருந்து தான் விஷ்ணு வந்து பத்மநாபபுர சாமி கோயில் திருவனந்தபுரத்தில் இருக்கலாம், அங்கே வந்து போய் இருக்காராம். இப்போ ஃபஸ்ட்டு இங்கே தான் இருந்தாராம், அதுக்கப்புறம் தான் இங்கேருந்து கிளம்பி அங்கே போய் இருந்தாங்களாம். அதனால தான் இங்கே ஒரு கோயில் வச்சுருக்காங்க. மூவாயிரம் வருஷம் பழமையான கோயில். இங்கே வந்து பாபையான ஒரு முதல்ல இருந்து அது வந்து வெஜ்ஜு மட்டும் தான் சாப்பிடும். அது இறந்து ஒரு வருஷம் கழித்து அந்த இடத்துல அந்த கோயில் இதில் வந்து வந்து குட்டி முதல்ல வந்து இருக்கிற மாதிரி எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது இறந்து ஒரு வருஷத்தில் அடுத்து ஒரு முதல்ல வருது. சொல்ல போனோன்னா இந்த கோயிலுக்கு அது ஒரு ப்ரொடெக்டர் மாதிரி அப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதான் இந்த கோயிலோட இது. விஷ்ணு வந்து இங்கேருந்து தான் கிளம்பி திருவனந்தபுரத்தில் போய் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ வாங்க அப்படி என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து அந்த முதல்ல எப்போம்லாம் எப்பவும் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டோன்னா முடியாதான். அது ஒரு நேரம் லக்கில் வரும், இல்லைன்னா சாயந்தர நேரம் வரும் அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம என்னென்னு பார்க்கலாம். ஈவினிங் வந்தீங்கன்னா முதலே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வாங்க அப்படி பார்ப்போம் என்னலாம் இருக்குன்னு. அதே மாதிரி இங்கே வந்தீங்கன்னா இந்த பாறையில் வழுக்கும், அதுக்கு தான் அந்த ஷீட்டு மாதிரி போட்டிருப்பாங்க. அதிலே நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு பெருசாக வழுக்காது. ஸோ வேறு லெவலில் இருக்குது கைஸ் கோயில். தண்ணிக்குள்ளே அப்படியே ஜம்முன்னு கட்டி வச்சுருக்காங்க. த்ரீ தௌசண்ட் இயர்ஸ் ஓல்டு, மூவாயிரம் வருஷம் பழமையான கோயில். இங்கேருந்து தான் விஷ்ணு ஃபஸ்ட்டு இருந்துட்டு பத்மநாபபுர சாமி கோயிலுக்கு போனார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். டோக்கன் மட்டும் வெளியில் வாங்கணும். அங்கே வந்து கவுண்டரில் வச்சுருப்பாங்க. அதை மட்டும் வாங்கினோன்னா அன்னதானம் வந்து நம்ம ஃப்ரீயாக சாப்பிட்டுக்கலாம். ஸோ வாங்க அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். டைம் ஒன் தேர்ட்டி ஃபைவ் ஆகுது. இப்போ நம்ம வந்து கோயிலில் தான் இருக்கோம். இன்னும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து அந்த முதலையை, குட்டி முதலையை தான் பார்க்க வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி இருந்த முதலை வந்து எண்பது வயசில் இறந்துச்சு. அதுக்கப்புறம் இறந்த ஒரு ஒரு வருஷத்தில் தானாக இன்னொரு முதலை வந்து இருந்திருக்கு. அது குட்டி முதலை மாதிரி, அது எங்கேருந்து வந்துனே தெரியாது அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து மதியான நேரம் வரும் அப்படிங்கிறாங்க, சாயந்தரமும் வரும், நைட்டும் வரும், எந்த நேரத்தில் ஆனாலும் வரும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அதுக்கு வந்து கேட் இருக்குது, ரெண்டு கேட் இருக்குது. அதை திறந்து விட்டிங்கன்னா அது மேலே வந்து இருக்குமா. ஸோ அதுக்கு தான் வரதுக்கு வெயிட்டிங். ஸோ பார்ப்போம் வருதா இல்லையான்னு. ஸோ நம்ம கோயிலில் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் இருந்தோம் அந்த குட்டி பாபையாவை பார்க்கறதுக்கு. ஆனால் அன்னைக்கு நமக்கு பார்க்க கொடுத்து வைக்கல போல், தலைவர் வெளியவே வரல. நான் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் செவன் ஹவர்ஸ் கிட்ட கோயிலில் தான் இருந்தேன். ஆனால் வந்து பீஸ் கிடச்சி கைஸ். ஆனால் கோயிலில் சரி அதை பார்க்கணுன்னாலும் பிரச்சனை இல்லை, ஃப்ரீயாக இருக்கேன், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் மைண்டு ரிலாக்ஸாக இருக்குது. அதான் நமக்கு வேணும். சரி இந்த வாட்டி பார்க்கலன்னா என்ன, இன்னொரு வாட்டி பார்க்கலாம். இது வந்தீங்கன்னா எப்போ பார்க்கலான்னா காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே எப்போவாது ஒரு நேரம் வந்துட்டு போகுமா. அது நம்ம லக்கு தான். லக்கு இருந்தால் வந்துட்டு போகும், பார்க்கலாம். அந்த ஒரு இது வந்து எண்பது வயசு வரைக்கும் இருந்துச்சு. உடல் நலம் சரியில்லாதனால அது இறந்து போச்சு. இப்போ அது போய் ஒரு வருஷம் கழித்து இந்த ஒரு முதல்ல வந்திருக்கு. எப்படி வந்து தெரியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வேறு லெவல் கோயில், மூவாயிரம் வருஷம் பழமையான கோயிலுங்கிறாங்க. வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். காசர்கோடு வந்தீங்கன்னா ஸ்ரீ அனந்த பத்மநாப சாமி கோயில்னு வரும். வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப வேண்டியதுதான். டைம் ஃபைவ் ஆகுது.
பார்த்துட்டு போகலான்னு நினச்சேன். இன்றைக்கி நமக்கு இல்லை. ஸோ வாங்க நம்ம அப்படியே இன்றைக்கி அப்படியே கிளம்ப வேண்டியதான், மங்களூர் போக வேண்டியதான். ஸோ வாங்க ஐஸ் அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இதுதான் அந்த குளம். இந்த இடத்துல தான் அந்த முதல்ல வரும். இதுக்கு முன்னாடி உள்ளது எண்பது வருஷமாக இங்கே தான் இருந்துச்சு. அது உடல்நிலை உடல் நலம் சரியில்லாதனால இறந்து போச்சு. இப்போது அந்த குட்டி வந்து இங்கே தான் இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருந்தனால வரல அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா எங்கேயாவது வரும், மேலே ஏறி வரும். அதுக்கு கதவு கூட வச்சுருக்காங்க மேலே ஏறி வந்து இருக்கிறதுக்கு. ஸோ வந்தீங்கன்னா பாருங்கள்.
டைம் ஃபைவ் ஆகுது. நம்ம இப்போ கோயிலேருந்து கிளம்பி மங்களூர் தான் போகிறோம். ஸோ வாங்க ஐஸ் அப்படியே போயிட்டு பார்க்கலாம். மங்களூரில் போயிட்டு சந்திப்போம். ஃபைனலாக நம்ம கேரளாவை தாண்ட போகிறோம். இன்றைக்கி டே தேர்ட்டின் ஆகுது. நாளைக்கு நம்ம கர்நாடகாக்குள்ளே இருப்போம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
ஃபைனலாக நம்ம வந்து கேரளா விட்டு வெளியே போக போகிறோம்னு நினைக்கிறேன். Thank you visit again போட்டிருக்காங்க. நம்ம இதுக்கு மேலே கர்நாடகாக்குள்ளே நுழைய போகிறோம்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க, இனி கேரளா துவம்சம் பண்ண மாதிரி இனி போயிட்டு கர்நாடகா துவம்சம் பண்ணலாம். அடுத்தடுத்த ஸ்டேட் நொறுக்கும். வாங்க இஸ் அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இனி மங்களூர் நோக்கி தான் போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
ஸோ ஃபைனலி நம்ம வந்து மங்களூர் ரீச் ஆகிட்டோம். நேற்றுக்கு நைட்டு தான் ரீச் ஆனேன். நேற்றுக்கு வந்துட்டு அப்படியே ஃப்ரெண்ட் ரூமில் ஸ்டே பண்ணிட்டேன். வேறு லெவலில் இருந்து எப்போ கேரளா மன்சூன் வந்தாலும் ரெயின் கோட் வச்சுக்கோங்க. எப்போ மழை வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. மழை நார்மலாக இருந்துச்சு, அப்புறம் டக்குன்னு மழை வந்துச்சு. அப்புறம் ரெயின் கோட் போட்டுட்டு அப்படி நேராக மங்களூர் வந்தாச்சு. இப்போ ஃப்ரெண்டு ரூமில் தான் இருக்கோம். நாளையிலேருந்து கர்நாடகா எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து சாட்டர்டே ஆகுது. ஸோ நாளைக்கு வந்து நம்ம ரூம்லேருந்து கிளம்பி நாளையிலேருந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம் கர்நாடகாவை. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ யூடியூப்பில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். ஸோ அடுத்த ஒரு விளாக சந்திப்போம். Tata bye guys, tata bye, see you guys.